ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆரோவில் போயிருந்தோம். ஐ மீன் கு குயிலாப்பாளையம் போயிருந்தோம். நான், பட்டு, வனஜா, வனஜா வீட்டுக்கார் எல்லாருமே போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணோம், வனஜாவுடைய வீட்டுக்காருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். பர்த்டேலாம் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு பட்டு வந்து வனஜா வீட்டுக்காரை வந்து சுற்றி பார்க்கலாம், ஆரோவில் ஃபுல்லாக சுற்றி காமிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க.
அப்பா நல்லா பொ இது பொரியணும்ப்பா.
என்ன பட்டு சுற்றி காமிச்சிங்க?
அங்கே அந்த ரோப் கார் அந்த ஃபாரின் பொண்ணு வந்து அப்படி அழகாக வருது பாரா, சூப்பராக இருந்தது.
ம்,
நாங்கள் ஆரோவில் உள்ளார அழகாக நாங்களாம் உள்ளவெல்லாம் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
அதெல்லாம் எது உள்ள இருக்குது? ஆரோவில் உள்ளையா? ம், சரி. Hello friends, welcome back our channel. இன்னைக்கு என்ன வீடியோனா, வத்சன் பர்த்டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கேக் எங்கே பாருங்க, கேக் வச்சிருக்கோம். என்னடா இது வத்சன் பர்த்டே தான் முடிஞ்சிருச்சு, ஏன் கேக் வெட்டுறாங்க திருப்பியும் வீட்டில் அப்படின்னு கேட்காதீங்க. வத்சன் பர்த்டே வந்து நேற்று முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நேற்று முந்தா நேற்று முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து நான் வந்து என்னுடைய சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, ஊர்லேருந்து வந்தாலே வனஜா, அவளுடைய பர்த்டே. அதுக்கு அடுத்த நாள் அவங்க வீட்டுக்காரோடைய பர்த்டே. ஸோ என்ன ஒரு எப்படி பாருங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, வனஜாவுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் சேர்த்து கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் பட்டு வந்து கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு முன்னாடியே எனக்கு ரெடியாக பண்ணியாச்சு. இப்போ அவங்க மேலே இருக்காங்க, வீட்டுக்கு மேலே. ஸோ அவங்கள என்ன பண்ண போகிறோம், சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்து கேக் கட் பண்ண போகிறோம். பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போகலாம்.
Happy birthday Velu. Okay, ready பண்ணலாம்.
யார் நேம்?
யாருக்கு பர்த்டே?
வீடியோ மாமா ஒடிதுல நீ. இப்ப இந்த பேர்லாம் எப்படி டக்கு டக்குன்னு போட்டு கொடுத்துட்டாங்களா வாங்கின இடத்துல?
ம் ம் பேர் எழுதி கொடுக்க சொன்னாங்க, எழுதியாச்சு.
சரி சரி. வச்சனுக்கு பன்னெண்டு, உனக்கு பதிமூணு, இவங்களுக்கு பதினாலு.
அத்தோட வே வேலுவோட அக்காவுக்கு வந்து பதினொன்னா, வசனுக்கு பன்னெண்டு, பதிமூணு வனஜா பதினாலு வேலு.
லைனா வனஜாக்கு பதிமூணு, இவங்களுக்கு பதினாலு.
ஒன்று எரியவே மாட்டேது.
ஒன்று எரியலையா?
திருப்பி பத்து போடுங்க, இன்னொரு குச்சி எடுத்து.
ஆ ஓகே சூப்பர்.
ஆ ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. வச்சனா நீ போ, சித்தா கூட போ. நீங்க மூணு பேரும் போய் கட் பண்ணுங்க.
வா.
தம்பிகளை கையில கத்தி கொடுமாமா.
ஆமா,
அடிச்சான் ஊது.
இந்த இந்த தம்பி கையில கொடுத்து கட் பண்ணிக்கோ.
முதல்ல ஊதிருங்க.
நீ ஊதுடா.
ஆமா ஊதுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Velu Sakala Sakala சகல.
ஃபர்ஸ்ட் தம்பிக்கு கொஞ்சமா எடுத்து விட்டு கிரீம் எடுத்து விட்டு தம்பிக்கு விட்டு.
ஆ எடுத்து ஊட்டிக்கோங்க ஊட்டிக்கோங்க எல்லாரும். ஆ ஆ கம்.
அம்மா.
ஏய் அவரே அவரே கட் பண்றாரா? ஆ கட் பண்ணு கட் பண்ணு.
இரு தம்பி.